கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் துறை சார்பில் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இது குறித்து விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய சிந்தனை கவிஞர் கவிதாசன் கூறும்போது, தமிழ் இலக்கிய படைப்பாளிகளின் தனித்துவம் மிக்கவராக தன்னை தேர்வு செய்துள்ளதற்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும், நான் இதுவரை 60க்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள், 25க்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள், தன்னம்பிக்கை மேடை பேச்சுகள், கவியரங்க பதிவுகள், இலக்கியம், இலக்கிய அமைப்புகள் மூலம் புதிய படைப்பாளர்களை உருவாக்கியுள்ளதாகவும், எனவே தனது படைப்புகளை கருவாக கொண்டு இப்பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இக்கருத்தரங்கில் தனது கவிதைகள், கட்டுரைகள், கவியரங்க கவிதைகள், மேடை பேச்சுகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரைகள் ஆகியவை களங்களில் கட்டுரைகள் வரவேற்கப்படுகிறது. பேராசிரியர்கள், பல்துறை ஆய்வாளர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இக்கருத்தரங்கிற்காக தனது கட்டுரைகளை வழங்கலாம் என கூறினார். மேலும் தேர்ந்தெடுக்கப்படும் கட்டுரைகள் கருத்தரங்க நாளில் தன்னுடன் இணைந்து அதனை புத்தகமாக வெளியிடலாம் என்றார். கட்டுரையாளர்கள் எவ்வித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என்று கூறியவர், கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்வு செய்யப்படும் சிறந்த 10 கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் 10,000 பரிசு தொகையும் வழங்கப்படும் என்றார். பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்க உள்ளதாக கூறினார். சமூக மேம்பாட்டு, மனித உறவு மேம்பாடு, குடும்ப உறவு மேம்பாடு, மனிதவள மேம்பாடு, தலைமை மற்றும் ஆளுமை பண்பு, திறன் மேம்பாடு, சமூக சிக்கல்கள் மற்றும் தீர்வுகள், சமூக முன்னேற்ற சிந்தனைகள், மேலாண்மை கோட்பாடுகள், ஆன்மீக சிந்தனைகள், பேச்சுக்கலை, கட்டுரைக்கலை, படைப்பாக்கலை போன்ற பல்துறை நோக்கில் கட்டுரைகள் இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார், பாரதியார் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் முனைவர் சித்ரா, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.